ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது, இங்கே வாழைப்பழம் இருக்குது, இங்கே ரெண்டு அவிச்ச முட்டை இருக்குது. அப்புறமா அந்த பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை இருக்குது. அப்புறம் அந்த பாட்டிலை திறந்து நாட்டு சர்க்கரை எடுத்து அந்த டம்ளரில் போட்டுறேன். அப்புறம் அதை பாலை உள்ளே ஊற்றி குடிக்க போகிறேன். இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்கிங்களாங்க? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல, மத்தியானமும் சாப்பிடல. மணி 4 ஆயிடுச்சு ஈவினிங். சாப்பிடல. ஏன் சாப்பிடல அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்னென்னா பசிக்கலை. அதே மாதிரி எந்திரிச்சு போய் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ சாப்பிடல. உடனே நேராக போயிட்டு வெளியே போயிட்டு பக்கத்துலேயே கடை இருக்குது. உடனே 2 முட்டை, ஒரு வாழைப்பழம், ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து பாலை நல்லா காய்ச்சிட்டு அப்புறம் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்கு ஈஸியாக அந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்கிட்டேங்க. இந்த மாதிரி நீங்களும் வெட்டிட்டிங்கன்னா அதை வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அதையும் வெட்டிட்டு அப்புறம் முட்டையை, அவிச்ச முட்டையை 4 நாளாக வெட்டி அது மேலே நல்லா பெப்பர் போட்டு அப்புறம் உப்பும் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் நல்லா இந்த மாதிரி 3 பெரிய ஒரு நல்ல சத்து நிறைந்த விஷயத்தை நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கி ஃபுல் டே சாப்பாடுமே இதுதான். அந்த முட்டையில் என்னென்னா புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது, அதே மாதிரி வாழைப்பழத்தில் என்னென்னா பொட்டாசியம் இருக்குது, அதே மாதிரி பாலில் கால்சியம் இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச சத்து. அதனால் நான் சாப்பிட்டு போகிறேன். இன்னொன்று என்னென்னா இந்த மாதிரி சத்தான சாப்பாடு நம்ம சாப்பிட்டோன்னா அது ஒரு தனி வைப்பு தாங்க. இந்த சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ்.